Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். தங்கம் வாங்குறதுக்கு நமக்கு இந்த டைம் வந்தது கரெக்டான டைம்னு தான் நான் சொல்லுவேன். தங்கம் வாங்க சரியான நேரம். நமக்கு zero percent making charges, zero percent wastage இல்லாமல் நீங்கள் ஒரு தங்கத்தை வாங்க முடியும். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இன்னைக்கு இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. எந்த ஷோரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமால ஆன்லைனில் வந்து இந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் யாராச்சும் ஒரு பல்கான அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு நகை வாங்குறது அப்படின்றது பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு பெரிய கடையில் வாங்குறது அப்படின்றது அதை விட பெரிய விஷயம். அதனால் நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யாராச்சும் அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். இந் இது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க இந்த வீடியோ போட சொல்லி. நான் இப்போ தான் பார்த்தேன், அதனால தான் உடனே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழாம் தேதி பிப்ரவரி ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய், eight thousand six hundred and fifty seven rupees. இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய், seven thousand nine hundred thirty rupees. நேற்று இருந்த அதே gold ரேட் தான். எயிட்டீன் கேரட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய், six thousand four hundred ninety three rupees. Fourteen carat gold பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐம்பது ரூபாய். இதுவே சில்வர் இன்னைக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா நேத்தோட ரேட் அப்படியே தான் இருக்குது, நூற்றி ஏழு ரூபாய் இன்னைக்கான சில்வர் ரேட்டு. நான் எப்படி போய் பீமால புக் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீமா ஆன்லைன் ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா flat seven hundred rupees off கொடுத்துருக்காங்க பர் கிராமுக்கு. டைமண்டில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் முன்னாடியே பே பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கலாம் பர் கேரட்டுக்கு. சில்வர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து பர் கேஜிக்கு நமக்கு ஆஃபர் தராங்க. ஆன்லைனில் போயிட்டு எப்படி புக் பண்ணலாம் ஒரு நகையை, எப்படி no wastage இல்லாமல் வாங்கலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல். ஹோமில் போனீங்க அப்படின்னா பீமா ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு இருக்கு பாருங்க. பீமா ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு உடனே ஓப்பன் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா பீமாலேயே நிறையா இருக்கு இல்லையா, எதை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லோ கலரில் இருக்கும். இதோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா பீமால, அதை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். இப்போ அதை செலக்ட் பண்ண உடனே நமக்கு உள்ளே போயிடும். இந்த மாதிரி காட்டுது பாருங்க. Only on seventh Feb zero percent wastage on making charges. Making சார்ஜஸ்க்கு zero percent வந்து அவங்க நமக்கு ஆஃபர் தராங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆஃப் கொடுத்துருக்காங்க per carat on diamond. Valid பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆன் ஆர்டர்ஸ் அபவ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணியே ஆயிருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நிஜமாவே உங்ககிட்ட யாருக்கிட்டயாச்சும் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபராக இருக்கும். நம்ம இப்போ ஒரு நகைக்குள்ளே போகிறோம். நான் வந்து பேங்கிள்ஸ்குள்ளே போடுறேன். இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆன்டிக் நகை எடுத்துக்கலாம்.
இந்த பேங்கிளோட ஆஃபர் பாருங்க. ஒரு நகை அதோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு இருக்கா. இப்போ இங்கே வந்து பின்கோட் போட்டு செக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஊருக்கு டெலிவரி இருக்கா அப்படின்னு. எதுக்கும் one six nought one two nought three அப்படின்னு நான் செக் பண்ணுறேன். இங்கே வந்து நமக்கு ஆஃபர் டெலிவரி இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, delivery by twelfth Feb twenty twenty த்ரீல எனக்கு டெலிவரி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. இப்போ நம்ம இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதோட weight, cross weight, stone weight எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. எத்தனை பீசஸ்ஸு, பியூரிட்டி வந்து twenty two carat, womens wear பண்ணுறது அதுவும் கொடுத்துருக்காங்க. Gold டுவெண்ட்டி டூ கே இன்னைக்கு இருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய். இங்கே வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய். இந்த வளையலோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, சரிங்களா, முப்பத்தி ஏழு கிராம் இருக்கு கிட்டத்தட்ட. இதோட இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னு போட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ் பாருங்க. மேக்கிங் சார்ஜஸ் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் அப்படின்னு மேக்கிங் சார்ஜஸ்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டோனோட டீட்டெயில்ஸ் ஒரு முந்நூற்றி நாற்பது ரூபாய் அப்படின்னு விழுந்திருக்கு. இப்போ மொத்தமாக அவங்க பில் போட்டுடுறாங்க. என்னென்ன பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாவும் இந்த அறுபத்தி ஓராயிரம் ரூபாவும் ப்ளஸ் இந்த முந்நூற்றி நாற்பது ரூபாவும் போட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ வருது, மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வருது. இதுக்கு ஜிஎஸ்டி வந்து பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. ப்ராடக்டோட டோட்டல் அமௌண்ட்டு மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபாய். நம்ம பார்த்த மேக்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய். அதை வந்து அதை அப்படியே மைனஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் டிஸ்கவுண்ட்னு போட்டுட்டு இருக்காங்க. கிராண்ட் டோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வேண்டிய மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அந்த வளையல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கிராமு வெயிட்டு. இதுக்கு நம்ம வாங்க வேண்டிய அறுபத்தி ஓராயிரம் நமக்கு போயிடுது. பேலன்ஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் மட்டும் நமக்கு வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி ஆன்டிக் நகைலாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நார்மலான ஒரு ஆன்டிக் இல்லாத நார்மலான ஒரு வளையல் எடுத்து காட்டுறேன். இதுக்கு வந்து அவங்க சொல்ற ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து இதுக்கு கிடையாது, புரியுதுங்களா? இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு, பட் எவ்வளோன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து இதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய், ninety two thousand nine hundred thirty nine rupees, ஓகேங்களா? இதுக்கும் பின்கோட் போட்டு செக் பண்ணிக்கோங்க, இந்த டெலிவரி ஆகுதான்னு எல்லாத்துக்குமே பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய். பத்து கிராம் வெயிட் இருக்குது, எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். மேக்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூத்தி மூணு ரூபாய். மொத்த டோட்டலும் தொண்ணூற்றி ஏழாயிரம். ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா நோ. ப்ராடக்டோட டோட்டல் அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி நானூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய், one lakh four four hundred and twenty nine rupees. Discount பாருங்க, இங்கே fourteen thousand eight nought three rupees making charges. Discount normal கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபா, seven thousand four hundred ninety rupees. ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு ஃபுல்லாகவே மேக்கிங் சார்ஜ் ஜீரோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தராங்க. இந்த மாதிரி செயின் நெக்லஸ் எல்லாம் கூட இருக்குது பாருங்க. இதுக்கு எல்லாமே என்ன டிஸ்கவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் மேக்கிங் சார்ஜஸ் இல்லையா? இங்கே பாருங்க, பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு ரூபாய். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எயிட்டீன் கேரட் gold சரிங்களா? எயிட்டீன் கேரட் gold கூட இதில் வந்து ஆஃபர்ஸ் நமக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து நமக்கு அந்த கோல்டோட rate, making charges eleven thousand four hundred and thirty four rupees. இதுக்கு வந்து அவங்க போடுறது இங்கே கேரட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சரிங்களா? டைமண்டோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறது. கேரட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த எலாமல் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு சப் டோட்டல் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ஐம்பது ரூபாய், இந்த ஆறாயிரம் ரூபாய் எல்லாமே சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. இது வந்து நான் சொல்றது டைமண்டோட நகை எயிட்டீன் கேரட் ஓகேங்களா? ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். ஷிப்பிங் வந்து ஃப்ரீ. ப்ராடக்டோட total amount forty three thousand three nought nine rupees. Discount பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் டிஸ்கவுண்ட்டு சரிங்களா? கிராண்ட் டோட்டல் பார்த்தீங்கன்னா twenty nine thousand eight hundred and seventy six rupees. நம்ம நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்து இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு டைமண்ட் நகையை வந்து இந்த செயினை வந்து ஈஸியாக நம்ம எடுத்துக்க முடியும். உங்ககிட்ட அமௌண்ட் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக உங்களோட நகைகளை பார்த்து டிஸ்கவுண்ட்டை பார்த்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸு எல்லா நகையுமே பேங்கிள்ஸ் இருக்குது, செயின் இருக்குது, கம்மல் இருக்குது, நெக்லஸ் இருக்குது, பெண்டன்ஸ் எல்லாம் இருக்குது, ரிங்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன நகை பிடிச்சிருக்கோ, என்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து செக் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி செம்ம ஆஃபர்ஸாக போயிட்டு இருக்குது பீமாவில். நீங்கள் தாராளமாக, இது வந்து ஆன்லைன் ஸ்டோர் மட்டும்தான் சரிங்களா? நான் சொன்ன மாதிரி போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆஃப்லைனில் கண்டிப்பாக எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது. நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே சூப்பரான ஆஃபர் இல்லையா? நம்ம இத்தனை நாள் சேர்த்து வச்சுருக்கோம் ஒரு நகை வாங்குறதுக்கு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கிற ரேட்டை பாருங்கள், நமக்கு டிஸ்கவுண்ட்லாம் கிடைக்கிது அப்படின்னா அந்த பெரிய விஷயம் இல்லையா? மேக்கிங் சார்ஜஸ் பாருங்கள், இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் அப்படியே டிஸ்கவுண்ட் ஆகுது கிராண்ட் டோட்டலில். நமக்கு அது வந்து ரொம்ப பெரிய பெனிஃபிட். நீங்கள் ஏதாச்சும் ஒரு செயின் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டாலர் ஒன்று தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது கிட்டத்தட்ட ரெண்டு சவரன் இருக்குது இந்த டாலர், சிக்ஸ்டீன் கிராம்ஸ் வரையும் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.